Thendrale Mella Pesu என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman எப்படியாவது Ilamathi க்கும் ரிஷிக்கும் நடக்கிற கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அந்த ரம்யாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து ஆம்புலன்ஸில் கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப வேகமாக கல்யாண மண்டபத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரம்யாவோட அம்மாவை அடித்து ரூம்குள்ளார மயக்கமாக போட்டு ரூமை பூட்டி வச்சுட்டு ரிஷி வந்து லீலா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதனால் கல்யாணத்துக்கான ஏற்பாடு நடக்குது. இப்போ தாலி கட்ட போகிற அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சீக்கிரமாக தாலியை கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரிஷி வந்து பதட்டமாகவே இருக்காங்க. ஏன்னா இதை ஏற்கனவே தான் இப்போ ஃபோனில் பேசிட்டார்ல Paraman, அதனால் எப்போ வேணால் வரலாம் அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ரொம்பவுமே யோசனையோடையோ அழுவையோடையோ தான் Ilamathi உட்காந்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா தாலி கட்ட போகிற நேரத்தில் Ilamathi நினச்சி பார்க்குறாங்க, உனக்கு விருப்பத்துக்கு மாறமாக எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரிலாம். அந்த நேரத்தில் தான் கரெக்டாக பார்த்தா தாலி கட்டும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதே நிறுத்துங்க தான். ஆனால் என்ன 2-3 தடவை நிறுத்துங்க வந்துருச்சு. நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் எபிசோட். அப்படியே பார்த்தோன்னா கரெக்டாக வந்து நிறுத்தினதுக்கப்புறம் வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா அந்த பக்கத்து பஞ்சு டைலாக்லாம் நிறையா பேசுகிறாங்க. கல்யாணத்தை நிறுத்த வந்துட்டியா அப்படியா இப்படியா. அதான் காந்திமதி பேசுகிறதெல்லாம் ஒரு லாஜிக் வேணாம். இவ்வளோ பெரிய விஷயத்தில் ஒரு இது நிறுத்துறாங்கன்னா என்ன ஏதுன்னு கேட்காம போய் Paramana போட்டு திட்டா திட்டுன்னு திட்டுறாங்க. அவங்க திட்ட இவங்க திட்டன்னு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது உன்னைய பார்க்க இன்னொருத்தர் தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரம்யாவை காட்டுறாங்க. ரம்யா தான் Ilamathi தெரியல, நீ எப்படி ரம்யா இங்கே என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போனது இந்த விஷயம்லாம் தெரியும், எதுக்கு இங்கே வந்து என்ன எதுக்கும் போது இப்போ ரம்யா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசும்போது ரிஷி வந்து ரொம்ப கோவப்பட்டு சட்டையெல்லாம் பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரஞ்சிதா மாடியிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாம் ஆர்கியூமெண்ட் நடக்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் ரம்யாவும் சொல்கிறாங்க. இப்போ ரிஷியால் எதுவுமே பதில் சொல்ல முடியல. எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா Ilamathi யும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு இப்போ கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நடந்தது உண்மை தான் என்ன ஏதுன்னு கேட்கும்போது Paraman சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்லிடுறாங்க. அதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படி இப்படின்னு ரிஷி கடைசி வரைக்கும் பார்த்தோம்னா அப்படியே மல்லு கட்டி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவங்க அம்மா இங்கே வந்தாங்க, அவங்க வந்தாங்கன்னா எல்லா உண்மையும் இப்போ தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இப்போ லீலா சுதாரிச்சிடுறாங்க. எப்பா நமக்கு இந்த வம்பு வேணாம், நம்ம போய் அவனை மாட்டி விட்டுலான்னு சொல்லிட்டு நேராக போய் ரூமை திறந்து அவங்க தேவி இருக்காங்களா அவங்க முகத்தில் தண்ணி தெளித்து இந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு இவங்களோட பேர் இதெல்லாம் தெரியல, ஆனால் சொந்தக்காரங்கன்னு தெரியுது. உடனே எந்திரிச்சு நேராக அவங்களும் இங்கே வர ஆரம்பிச்சிடுறாங்க. ரிஷி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இது இப்போ ரிஷியால் எதுவுமே பேச முடியல. Ilamathi க்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. அதனால் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக லாக் ஆயிடுறாங்க. இப்போ அந்த விஷயத்தை சொல்லும்போது தேவி இருக்காங்கல்ல, எனக்கு அந்த விஷயத்தை சொன்னதே இங்கே Ilamathi யோட சொந்தக்காரங்க ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, அந்த அம்மா பேர் அப்படி இப்படின்னு சொல்லி தேடுறாங்க. இப்போ பார்த்தா இந்த பக்கத்து லீலா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அதனால் லீலாவை பற்றி தெரியல. அதனால் வந்து எப்படியோ நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி லீலா நினைக்கிறாங்க. இப்போ இந்த உண்மையெல்லாம் கேட்டதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா Ilamathi சரியான கோவத்தில் இருக்காங்க. Paraman வந்து சந்தோஷமாக நல்லபடியாக அந்த விஷயம் அவங்க தங்கச்சி இருக்காங்களா இன்னொருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்களும் வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. கல்யாணம் வந்து நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ அடுத்து Ilamathi என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டோட தான் இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருக்க போது பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.